ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இறந்து போன காந்திக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல குடியரசு தின விழாவுக்கு நேரு காந்தியை அழைக்கலன்னு சொல்றாருங்க.
கொண்டு வந்தீங்க?
வரலாற்றை மாற்றி பேசுறவங்க நாங்களா நீங்களா? நீங்க ஜந்தர் மந்திர் போட்டு பாருங்க, இன்னைக்கும் இவிஎம் மாத்தணும். என் நான் நான் சொல்றேங்க, ஆமாங்க, ஏங்க நாங்க நாங்க தாங்க நாங்க தாங்க கொண்டு வந்தோம், நாங்க தான் சொல்றோம்.
ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரையும் நீங்க தான் இருந்தீங்க, நல்லா மாத்திருக்கலாமே.
ஏன்னா ஜப்பான் தான் அதை தயார் பண்ண. அவன் சொல்றா இத மாதிரின்னு சொல்லி.
இல்ல அப்படியே கொண்டு வந்தீங்க. வணக்கம், சொற்போர் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நாடு இரண்டு விஷயங்களை பற்றி இப்பொழுது பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிறது. ஒன்று, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற bjp யோட இலக்கு. இதற்கு பாரதிய ஜனதா கட்சியை தவிர அனைத்து கட்சிகளும் எதிரணியில் திரண்டு கொண்டிருக்கின்றன. மற்றும் தேர்தல் பத்திரங்களை உச்சநீதிமன்றம் மொத்தமாக தடை செய்துவிட்டது. இன்று இந்த இரண்டை பற்றி விவாதிப்பதற்காக tamilnadu காங்கிரஸ் கமிட்டியினுடைய துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம். மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கலை கலாச்சார பிரிவினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு விருகை வெங்கடேஷ் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் சார். இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கு இல்லையா, அதை ஏன் இவ்வளவு உடனடியாக அமல்படுத்தணும் அப்படின்னு உங்களுடைய மிகப்பெரிய ஒரு இலக்காக வச்சிருக்கு பாரதிய ஜனதா கட்சி. அத்தனை எதிர்ப்பும் வருது. இதுல முக்கியமா அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு இரண்டாண்டு காலத்துல ஒரு மாநிலத்தில் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற பேர்ல அத்தனையும் நீங்க கலைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு இரண்டு ஆண்டு காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு ஆட்சியை கலைப்பதற்கு திட்டம் போட்டு செய்யக்கூடிய ஒரு வேலையா தெரியும். அந்த இரண்டு ஆண்டுக்காக முன்பு செலவழித்த பணம் எல்லாமே விரயம் தானே. இப்போ நீங்க மொத்தத்துக்கு வந்து ஒரே நேரத்தில் வைக்கிறதுனால பண விரயத்தை தடுக்கலாம் அப்படின்னு bjp சொன்னாலும் இவ்வளவு விரை விரயங்களை தடுப்பது என்று சரியாது.
இல்லை, ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தையோ மிகப்பெரிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அதற்கான எதிர்வினைகள் இருக்கும், அது இல்லாமலாம் இருக்காது. இப்போ வந்து bjp tamilnadu இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள்னா பதினெட்டு மாநிலங்கள் ஆளுது. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் அதில் bjp சம்மந்தப்பட்ட மாநிலங்களும் போகும், அந்த இதை நீங்கள் கணக்கில் கொள்ளணும். இப்போ இதை எதிர்க்கிறவங்க வந்து காங்கிரஸ் வந்து எதிர்த்தாலும் மற்ற எதிர்கட்சிகள் எதிர்க்கிறவங்க ஒன்று ரெண்டு தான் ஆண்டுட்டு இருக்காங்க. இப்போ மம்தானா அவங்க வந்து வெஸ்ட் பெங்கால் தான் ஆடிட்டு இருக்காங்க, காங்கிரஸ் ஒரு மூணு தான் ஆண்டுட்டு இருக்காங்க, கெஜ்ரிவால் ரெண்டு இதில் ஆண்டுட்டு இருக்காரு. இவங்க தான் தவிர பெரும்பான்மையாக இன்னைக்கு தமிழ் இந்தியாவில் வந்து ஆள்றது யாருன்னா bjp தான். ஸோ நாங்களே அதை முன்னெடுக்கிறோம். அதை பற்றி பின்னாடி யோசிக்கலாம். அதுக்கான வரைவு திட்டங்கள் செயலாயிட்டு இருக்கு. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு ஒருத்தர் ஆண்டுட்டு இருக்காங்க, கலைச்சிட்டு மறுபடியும் எலெக்ஷன் வச்சுட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்தால் அதுக்கப்புறம் அதை என்ன மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதை எப்படி மாதிரி ப ஆஃபீஸர்ஸ் பண்ணணும், அது மாதிரி செயல் திட்டங்கள்லாம் ஃபியூச்சரில் என்ன, யார் யாருக்கு என்னென்ன பவர் கொடுக்கணும், கவர்னருக்கு பவர் கொடுக்கணுமா, ஜனாதிபதியிட்ட பவர் போகணுமா, அதெல்லாம் அடுத்தப்பட்ட விவாதம். முதல்ல ஒரே நாடில் ஒரே தேர்தல் கொண்டு வந்தது bjp ன்ற ஒரு கண்டென்ட்டில் ஃபர்ஸ்ட் வெளியில் வாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை தயாரித்து அது சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் தாக்கல் பண்ணது காங்கிரஸை சேர்ந்த சுதர்சன நாச்சியப்பன் தான். அன்றைக்கு அதை முன்வைக்கிறாங்க, இதை கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லிட்டு முதல்ல அக்ரி பண்ணது காங்கிரஸ் தான். இப்பொழுது வந்து காங்கிரஸ் வந்து bjp எந்த திட்டங்கள் கொண்டு வந்தாலும் இது எதிர்க்கணுன்ற ஒரே மூச்சோடு தான் எதிர்க்கிறாங்க தவிர ஒரே நாடு ஒரே திட்டம்ன்றது ஒரு தேர்தல் ஆணையருக்கான அந்த பவர்ஸை அதிகப்படுத்தும் ஒன்று. ரெண்டாவது வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி செலவாகுன்றாங்க ஒரு தேர்தலுக்கு, அதை கம்மி பண்ணலாம். மூணாவது எல்லாத்தோட மெயின் விஷயம், தேர்தலை அறிவிக்க பிறகு தேர்தல் முடிந்து இந்த கார்பந்து அரசாங்கம் முடிந்து அடுத்த அரசாங்கம் பதவி ஏற்கிற வரையும் மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழல் மாநில அரசுக்கும் ஏற்படுகிறது, மத்திய அரசுக்கும் ஏற்படுகிறது. அது மிகப்பெரிய ஒரு கால விரயமா பார்க்கப்படுகிறது. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னா எல்லாமே ஈஸியாகிடும், டபுள் இன்ஜின் கான்செப்ட் ஈஸியாகிடும். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏன் வரணுன்றதுக்காக காரணமும் காங்கிரஸ் தான். த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் ஆர்டிகல் பயன்படுத்தி கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு ஐம்பது வாட்டி கிட்டத்தட்ட tamilnadu இருக்கக்கூடிய பல அரசுகளை திரும்ப திரும்ப கலைச்சது எதுனா இந்திரா காந்தியில இருந்த ஒரு பீரியட்ல தொடர்ந்து கலைச்சாங்க. எம்ஜிஆர் அரசாங்கத்தையும் கலைக்கிறாங்க, கலைஞர் அரசாங்கத்தையும் கலைக்கிறாங்க. tamilnadu மட்டும் சொல்லலாம், எல்லாமே சொல்றாங்க.
ம்
ஆனால் இதே நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி பேசுகிற bjp ஆட்சி கொண்டு இன்றைக்கு பத்து வருடத்தை நிறைவு பெறப்போறோம். இதுவரை fifty six three fifty six ஆர்டிகளை எங்கேயுமே நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணதே இல்லை. ஈவன் பஞ்சாப்ல மிகப்பெரிய லெவல்ல வேளாண்மை திருத்த சட்டத்துக்கான பெரிய பிரச்சனை வரப்பையும் மோடிஜி அவர்களை ஒரு கூட்டத்துக்கு போறப்ப சரியான பாதுகாப்பு கொடுக்க தவறுனவரையும் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் ஆர்டிகல் நம்ம இதுவரையும் தொடரல. இது ஏன் அப்படி சொல்றேன்னா, த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் ஆர்டிகல் வந்து எப்படி வந்து இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்தாங்களோ, ஒரு அவசர சட்டமா ஒரு எமர்ஜென்சி பீரியட்ல கொண்டு வந்தாங்களோ, அதற்கு இணையானது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை மக்கள் தான் இறக்கணும் தவிர தனிப்பட்ட முறையில் யாரும் ஒருத்தர் இறங்கக்கூடாது அப்படின்றது தான். எப்பயும் அந்த பொம்மையோடைய நம்ம கர்நாடகா ஆளுநரோட அந்த பொம்மை முதலமைச்சருடைய அந்த தீர்ப்புனால தான் அந்த த்ரீ ஃபிஃப்டி ஆர்டிகல்ஸ் கடுமையாக்கப்பட்டது. இல்லைன்னா அதற்கப்புறமும் இப்போ ஐம்பது வாட்டின்னு சொல்றது நூறு வாட்டி கூட ஆயிருக்கலாம். ஏன்னா காங்கிரஸ் தொடர்ந்து அவங்களுக்கு தேவையில்லாத கவர்மெண்ட், அவங்களுக்கு ஒத்து வராத கவர்மெண்டாக இருந்தால், அவங்களுக்கு உடன்படிக்கை இல்லாத கவர்மெண்டாக இருந்தால், அவங்களுக்கு வந்து தேர்தலில் வந்து சரியா ஒத்துழைக்காத கவர்மெண்டாக நினைச்சாங்கன்னா உடனே அவங்க யூஸ் பண்ற ஒரே ஆயுதம் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் தான். அப்போ பத்தாண்டுகளாக நம்ம three fifty six article use பண்ணாமல் எந்த மாநில அரசாங்கத்தையும் நம்ம கலைத்ததில்லை. இது நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ். ரெண்டாவது, ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து வருது. காங்கிரஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணதை காங்கிரஸ் கொண்டு வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றோம், அவ்வளவுதான். பண்றதுக்கான வேலைகள் பண்றோம், ஒன்றும் பண்ண ஆரம்பிக்கல. நீங்க ராம்நாத் கோவிந்த் அவர் தலைமையில நீங்க ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. நாடாளுமன்றத்திலையும் சட்ட சட்டசபையில எல்லாம் நிறைவேறணும்.
அந்த அந்த ராம்நாத் கோவிந்தோட தலைமையில் அந்த குழுவே ஒரு கண் ஒரு சும்மா ஒரு கண்துடைப்புக்காக வச்சதுன்ற ஒரு பேச்சுக்கள்லாம் வருது.
அது அப்போ வந்து எதிர்கட்சிகள் விமர்சனம் நம்ம எதுவும் பண்ண முடியாது சார். நீங்க நீங்க அதை நீங்க பண்ண பிறகும் நீங்க ராம்நாத் கோவில் ஒரு அறிக்கை கொடுத்தோடனே அது சட்டமாகாது சார்.
இல்லை அப்போ
அது கண்டிப்பா வந்து ராஜ்யசபால வைப்பாங்க, மாநிலங்களவையில் வச்சு மக்களவையில் வச்சு பெரும்பான்மையாகி ஜனாதிபதி ஒப்புதல் பெற்ற பிறகு தானே சட்டமாகும். எல்லாமே இப்போ பாராளுமன்ற நிலைக்குழுக்கு போனாலும் போகும், போயிட்டு அது வெரிஃபை பண்ணிட்ட பிறகு சட்டமாக போகுது. எல்லாமே ப்ராசஸ் தானே.
கண்டிப்பாக காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு. அவங்க அவர் சொல்ற மாதிரி நீங்க எல்லா இது பண்ணி நீட் எதிர்க்கிறீங்க, கொண்டு வந்தது காங்கிரஸ்.
அதாவதுங்க,
ஜிஎஸ்டி எதிர்க்கிறீங்க, கொண்டு வந்தது காங்க காங்கிரஸ். ஒவ்வொரு இதையும் சட்டத்தையும் காங்கிரஸ் கொண்டு வந்துட்டு அதை அப்படியே திருப்பி எதிர்ப்பது அப்படிங்கிறது bjp செயல்படுத்துற உடனே ஒரு எதிர்ப்பு வந்துடுது உங்ககிட்ட.
அருமை சகோதரர் வெங்கடேசன் அவர்கள் இந்திரா காந்தி கொண்டாந்தாங்கன்னு சொன்னார். காங்கிரஸ் அரசாங்கத்தில் மாநில ஆட்சிகள் கலைக்கப்பட்டது உண்மை. ஆனால் மரியாதைக்குரிய பிரதமராக பொறுப்பேற்றவுடன் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் எல்லா காங்கிரஸ் மாநில அரசை கலைத்த வரலாறு இருக்குது. அவரை ஓப்பன் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எந்தெந்த மாநிலம்னு வரிசைப்படுத்தணும்னா நமக்கு ஆஃப் அன் அவர் தான் இருக்குது, டைம் பத்தாது. அதை அவர் பார்த்துட்டாருன்னா தெரிஞ்சுக்குவார். அதனால் மா காங்கிரஸ் பண்ணுச்சின்னு இவர் சொல்கிற நேரத்தில் எங்களை பார்த்து இவர் ஒரு விரலை நீட்டினார்னா அவரை பார்த்து நாலு விரல அவங்கள குற்றவாளின்னு சொல்லுது. இவங்களும் கலைச்சி தான் இருக்காங்க, இல்லைன்னு தான் சொல்ல முடியும்.
இப்ப கலைக்கிறது யாருன்னு மிகப்பெரிய ஒரு போட்டியில இருக்கு இப்போ.
இருக்கலாம்.
ம்
ஆனால் அவரே சொல்லிட்டார் பதில.
இல்ல பத்து வருஷமா எந்த இவர் சொல்ற கரெக்டு தானே?
மரியாதைக்குரிய இல்லை இருங்க ஐயா சார் இருங்க, அவரே அவரே அதுக்கு பதிலையும் சொல்லிட்டார்.
நான் சொன்னது மோடி அவர்களுக்கு தான்.
ம்
கேள்வியும் அவரே பதிலும் அவரே. எப்படி சொன்னார்னா, பொம்மை ஆட்சிக்கு அப்புறம் யாரையும் கலைக்கலன்னு சொன்னார். ஏன்னா உச்ச நீதிமன்றம் தெளிவாக உத்தரவு போட்டாங்க, நீங்கள் எந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை நீங்கள் கலைக்க முடியாது, அதுக்கு உண்டான சரத்துக்கள் வரணும். உச்ச நீதிமன்றத்தை நாடினதுக்கு அப்புறம் தான் அதை செயல்படுத்த முடியும்னதுனால அதுக்கப்புறம் இவங்க பத்து வருஷமா இல்லைன்னா எல்லாத்தையும் கலைச்சிருப்பார். அதுவும் அடல் பிகாரி வாஜ்பாய் இது இருங்கள
அப்ப எந்த வித உள்ள உச்சநீதிமன்றம் சொன்ன எந்த ஷரத்துக்களையும் முறையா பின்பற்றாம தான் இதுக்கு முன்னால எல்லா அரசும் கலைக்கப்பட்டதா காங்கிரஸ் அரசாங்கத்துல?
இல்லைங்க. உச்ச நீதிமன்றம் மரியாதைக்குரிய முதல்வராக இருந்த திரு பொம்மை இதில் வந்து அதில் ஒரு பிரச்சனை வந்து கலைக்கணுன்ற நேரத்தில் வந்து அவர் கோர்ட்டுக்கு போனார். கோர்ட்டு கலைச்சாச்சு.
ம்
கோர்ட்டுக்கு போனோன்னு அவர் மீண்டும் ஆட்சியில் அமைத்திட்டாங்க. அதனால் இப்போ இப்போ ஆட்சியை கலைச்சாங்கன்னா மீண்டும் ஆட்சியில் சுப்ரீம் கோர்ட்டு அமைத்திடும். அதனால் இவங்களால முடியாது. நாங்கள் தான் கலைச்சோம் பொம்மை ஆட்சியை. அது சில பிரச்சனைகள் இருந்தது அன்னைக்கு. ஆனால் அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் அவங்கள அமர வச்சுட்டாங்க மறுபடியும் முதல்வராக. அதனால இப்போ கலைச்சாலும் அரசாங்கத்திற்கு அவமானன்றதுனால தான் பத்து வருஷம் மோடி பண்ணலைன்றது என் சகோதரர்
இல்ல இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கு இல்லையா, இதுல என்ன பிரச்சனை உங்களை போன்றவங்களுக்கு?
சார். அது வந்து மரியாதைக்குரிய நம்முடைய கோல்வால்கர் அவர்களுடைய தாரக மந்திர், ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர், ஸ்தாபகர் வந்து எட்கேவர்னா கூட இதனுடைய வழி நடத்தி ஆர்எஸ்எஸ்க்கு வந்து எப்படி இந்த bjp இன்னைக்கு உயிரோடு இருக்குன்னா அது ஒரே மனிதன் அத்வானி தான் காரணம், யாரும் மறுக்க முடியாது. bjp உயிரோடு இருக்குன்னா அதுக்கு அத்வானி தான் காரணம். அவர் போ அவர் தான் அந்த கட்சியை நிறுத்தினார். அதே மாதிரி இந்த ஆர்எஸ்எஸ் நிறுத்தினவர் கோல்வால்கர். அவர் என்ன சொன்னார்னா, அவருடைய நீங்கள் வரலாற்றை படித்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு, எல்லாமே ஒரே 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 தான். அதை தான் பணமதிப்பிழப்பில் பார்த்தீங்கன்னா கோல்வால்கரனுடைய ஃபார்முலாவை தான் நம்முடைய பிரதமர் பயன்படுத்தினார். ஒரே மனிதர் அவர் தான் அந்த பணமதிப்பிழப்பை அன்னைக்கு இரவு நைட்டில் அறிவித்தார். அப்புறம் அரை மணி நேரத்தில் நிதியமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய மறந்த அருண் ஜேட்லியை போய் கேட்குறாங்க, ஏங்க பண மதிப்பிழப்பு பண்ணியிருக்கு, நீங்கள் நிதியமைச்சர், காங்கிரஸ் அரசாங்கம் வந்து டாப் மோஸ்ட் டென் எக்கனாமிக்ஸை பற்றி போட்டு கேட்டாங்க, பதினெட்டு லட்சம் கோடி நல்ல ரூபாய் இருக்குது, வெறும் நாலாயிரத்தி நானூறு கோடி தான் கருப்பு பணமும் கள்ள பணமும் இருக்குது, பத்தொன்பது லட்சம் கோடி பதினெட்டு லட்சம் கோடி நல்ல பணத்தை நீங்கள் இது பண்ணீங்கன்னா திரும்ப அடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடி செலவாகுங்க, நாலாயிரம் கோடி ரூபாய்க்காக எண்பதாயிரம் செலவு எண்பதாயிரம் கோடி செலவு பண்ணி புது நோட்டு ஏங்க பண்ணணும் அப்படின்னு அவரை போய் கேட்டபோது அருண் ஜேட்லி சொன்னார், எனக்கே டிவியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன். இதுதான் ஒரே நாடு. புரிஞ்சிச்சா? நிதி மந்திரி கூட தெரியாத பணம் இதை பண்றது தான் ஒரே நாடு ஒரே இந்தியா. அது வந்து அந்த தாரக மந்திரம் யார் சொன்னதுன்னா நம்முடைய மரியாதைக்குரிய கோல்வால்கரனுடைய தாரக மந்திரம். அதை செயல்படுத்தணும்னு பார்க்குறாரு.
சொல்லுங்க சார்.
அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி நான் முன்னாடியே தெளிவாக சொல்லிட்டேன். யார் அதை கொண்டு வந்தாங்க, பாரா பாரா பாராளுமன்றத்தில் யார் அதை தாக்கல் பண்ணாங்க, அது சட்ட வடிவமாக கொடுக்குறது, இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான கிட்டத்தட்ட ஒரு செவன்டி பர்சன்ட் ப்ராசஸை யார் பண்ணாங்கன்றது மரியாதைக்குரிய கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுக்கு தெரியும். சுதர்சன் நாச்சியப்பன் மட்டும் பேசாம மற்ற எல்லாத்தையும் அவர் பேசுறாரு.
மிச்சம் எல்லாத்தையும் பேசுறாரு.
எப்படி இது?
இல்ல, அதுக்கு சரியான பதில் நீங்க சொல்லலை இன்னும்.
இல்லைங்க
நீங்க
இல்ல,
இல்லைங்க இல்லை இல்லை நான்
அவர்
காங்கிரஸ் கொண்டு
இப்பவே
தான் இம்ப்ளிமெண்ட்
வந்ததுதான்.
சொல்லிடுறேன்.
பண்ணி கொண்டு வந்தாரு.
சரி, அவர்
நீங்க நீங்க
இல்ல,
பேசிட்டோம், நான் சொல்றேன்.
வந்து நீங்க நீங்க
காங்கிரஸ் கொண்டு வந்தது தானே அது.
இல்லை இல்லை கிடையாது.
வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் எங்கேயோ போயிட்டீங்க.
இல்லை இல்லை அவர் தவறாக சொல்றாரு. அதை திரு சுதர்சன் நாச்சியப்பன் ஒரே நாடு ஒரே தேர்தல் சொன்னாருன்னு எந்த இடத்துல சொன்னாருன்னு அவர் காட்டும்.
ம்
இல்லைன்னா நான் இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே, இல்லைன்னா இப்பயே கூட நான் ஒரு நாச்சியப்பனை ஃபோனில் நான் கூப்பிட்றேன், நீங்கள் நேயருக்கு தெளிவுபடுத்தலாம்.
அதாவது நீங்க நீங்க இன்றைக்கு நீங்க வந்து நீங்க வந்து வரலாறு படிச்சதுல எடுத்து பார்த்தீங்க. நாங்க சொல்றது நாங்க கண்டிப்பா பிறந்திருக்க மாட்டோம்.
நான் பார்த்துக்கிறேன். நான் படித்த வரலாறுல இல்லைங்க,
அப்ப நாங்க பிறந்திருக்க மாட்டோம். நாங்க பிறந்திருக்கோமா என்னன்னு தெரியல அப்ப. ஆனால் அவர் தான் கொண்டு வந்தாருன்னு இன்றைக்கு வந்த ஒரு காணொலியில் கூட, இங்க இன்னைக்கு வந்த ஒரு காணொலியில கூட
இல்லை இல்லை நான் படித்த வரலாறுல இல்லை, அவர் படித்த வரலாறுல இருக்கலாம். ஏன்னா வரலாறை மாற்றி எழுதுபவர்கள்.
ம்
இவ்வளவு நாள் ஆண்டது கிட்டத்தட்ட எழுபது ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷமா இந்தியாவை ஆண்டது யாருன்னா காங்கிரஸ் தான். வரலாறு நாங்க மாற்ற முடியாது. ஸோ
சகோதரர் வெங்கடேசனுக்கு ஒரே கேள்வி, வரலாறு நீங்கள் தான் மாற்றி மாற்றி சொல்கிறீங்க. மரியாதைக்குரிய என் அன்பு சகோதரர், இந்த மாநிலத்தினுடைய bjp தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மூணாம் தேதி காளிகாம்பாள் கோயிலுக்கு சத்ரபதி சிவாஜி வந்தாருன்னார். இது வரலாற்று பிழையா இல்லையா?
இல்ல, அவர் வருஷம் மாத்தி சொல்லிட்டாரு.
ஆயிரத்தி அறுநூத்தி ஏங்க நாங்க நீங்க அவர் மாற்றி சொல்லிட்டார். எப்படிங்க சொல்லலாம்? ஒரு தலைவருங்க, ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட், ஒரு வார்த்தை கூட பிசகவே கூடாது.
திருமாவளவன் ஒன்று சொன்னார் பாத்தீங்களா?
நீங்க திருமாவளவனை விடுங்க, நம்ம பேசுறது
இல்ல இல்ல
காங்கிரஸ்ல
அண்ணாமலையை பத்தி பேசுறோம்.
இல்ல இல்ல
வந்து
நீங்க
காங்கிரஸ் கூட்டணி திருமா.
எவ்வளோ லீடர்ஸ் எவ்வளோ தப்பு தப்பான பதிவுகளை சொல்லியிருக்காங்க.
இருங்க, நான் சொல்றதை கேளுங்க சார். அதை விட இன்னொன்னு சொன்னாரு, இன்னொன்னு சொன்னாரு வரலாற்று பிழை.
ம்
மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் மெத்த படித்தவர், நிறைய நல்லா படிச்சிருக்காரு, ஐபிஎஸ் ஆபீசர், இவ்வளோ படித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுல இவங்க தான் காந்தியை சுட்டு கொண்டவங்க. வெங்கடேசன் சொல்லலை, இருங்க, இல்ல இருங்க இருங்க, சரிங்க.
இதெல்லாம் இதெல்லாம் மறுக்கிறேன்னா இதெல்லாம் தவறான ஒரு செய்தி இங்க பதிவு செய்யறாரு. இந்து மகாசபாத்துக்கும் பிஜேபிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாம நாங்க தான் காந்தியை சுட்டு கொண்டோன்றீங்க நீங்க.
இந்து மகாசபை யாரு? சரிங்க, நீங்க உங்க வாத பிரகாரம் ஏத்துக்கிறீங்க
அப்படி பார்த்தா கம்யூனிஸ்டுக்கு சோம்நாத் சாட்டர்ஜியோடைய அப்பா தான் அதுல இந்து மகாசபாத்துடைய தலைவராக இருந்தார். கம்யூனிஸ்ட் தான் சுட்டு கொண்டுன்னு சொல்லுவார் அவரு.
சார். இந்து மகாசபை தான் சார் சுட்டு கொண்டாங்க, நான் வாதத்துக்கு ஏத்துக்கிறேன்.
என்ன இது பேச்சு?
இந்து மகாசபை யாரு? நீங்க தான். சோம்நாத் சாட்டர்ஜி அப்பா அதுக்கு தலைவரா இருந்தாரு, இருக்கட்டும்.
ம்
அதுக்காக கம்யூனிஸ்டுக்கு அவரு போனாரு, இருக்கட்டுங்க.
அப்ப கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டா போன அப்படிதானே வைப்பேன். அதே சோம்நாத் சாட்டர்ஜியை தானே நீங்க நீங்க நாடாளுமன்றத்தோட இதுல கொண்டு வந்தீங்க.
நான் என்ன கேட்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இறந்து போன காந்திக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல குடியரசு தின விழாவுக்கு நேரு காந்தியை அழைக்கலன்னு சொல்றாருங்க. வரலாற்றை மாற்றி பேசுறவங்க நாங்களா நீங்களா? அதான் என்னுடைய கேள்வி.
இதுவே பாருங்க, இது தவறான ஒரு பதிவு வந்து அரங்கத்துல வந்து பதிவு பண்றாரு. கோட்சேக்கும் இது இந்த பிஜேபிக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு எல்லா இதுலையும் நம்ம பதிவு பண்ணிட்டோம். நம்ம வந்து குரூஷலாக எதுவுமே சொல்லலை. இந்து மகா சபையினுடைய தலைவராக இருந்தது நம்மளோட நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகராக இருந்த சோம்நாத் சாட்டர்ஜியோட தந்தையார் தான் அன்றைக்கு தலைவராக இருந்தார். அவருக்கு ராஜ்யசபா ஒரு எம்பி கொடுத்து மிகப்பெரிய ஒரு பொறுப்பை அன்றைக்கு காங்கிரஸ் கொடுத்தது. அவருடைய மகனுக்கு இங்கே சபாநாயகராக கொடுத்ததுனால இது எல்லாம் ஒத்து வர்றதுனால இப்போ கம்யூனிஸ்ட் தான் சேர்ந்து கொண்டாங்கன்னு வந்து இந்த வாதத்துக்கு வர முடியுமா? அப்போ வந்து சும்மா போறப்ப கை காட்டி விடுறது இவங்க தான் கொன்னாங்க அப்படின்னு, அதை வந்து நான் மறுக்கிறேன், அதை நான் மறுக்கிறேன்.
சார் இருங்க இருங்க சகோதரர் வெங்கடேசனுக்கு நான் இப்போ பதில் சொல்லிடுறேன். கோர்ட்டில் நான் வரலாறை வீட்டுக்கு போனோன்னு வெங்கடேசனுக்கு உங்களுக்கு அனுப்பிடுறேன். சகோதரர் வெங்கடேசன் அதை பார்க்கணும். கோர்ட்டில் வழக்கு நடக்குது. மரியாதைக்குரிய சாவக்கர் வந்து இருக்கார், ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு அங்கம் அவர். அவங்க வக்கீல், கோட்சேவோட வக்கீல், அவரை பார்த்து கேட்குறாரு, ஆர்எஸ்எஸ் நீங்கள் எல்லாருமா சேர்ந்து எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நீ இப்போ யோகிய மாதிரி உட்கார்ந்துருக்கேன்னு சாவக்கரை கேட்குறார். அந்த வரலாறு அனுப்புகிறேன் ஒன்று. ரெண்டாவது, நாதுராம் கோட்சேனுடைய தம்பி கோபால் கோட்சே ஒரு புத்தகம் எழுதியிருக்கார்.
கோபால் கோட்ஸே
அந்த புத்தகத்தை நான் இருங்க இருக்கட்டுங்க சகோதரருக்கு நான் அந்த புத்தகம் வாங்கி முழுமையா ரெண்டு தடவை படித்தேன்.
நான் படிச்சிருக்கேன். நீங்க நீங்க புத்தகத்தை மேற்கோள் காட்டுறதை வச்சு நம்ம சபையில பேச முடியாதுல்ல. நான் கேட்டதுக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லல.
இருங்களே இருங்களே நான் சொல்லிடுறேங்க. அவர் இந்து மகா சபை இல்லை இல்லைன்றதுக்கு நான் சொல்றேன்.
இந்து மகாசபை இல்லைன்னு சொல்லல, பிஜேபிக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாரு.
இல்லைன்னு நான் சொல்லல, பிஜேபிக்கு சம்பந்தம் இல்லைன்னு தான் சொன்னேன்.
எங்க ஆர்எஸ்எஸ்க்கு பிஜேபிக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையா?
ஆர்எஸ்எஸ்க்கு இந்து மகா சபைக்கு அன்னைக்கு சம்பந்தம் கிடையாது. இந்து மகா சபைன்றது வேற, ஆர்எஸ்எஸ்ன்றது வேறன்னு தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆஹா, இல்ல இல்ல இருங்க இருங்க. அவர் என்ன தெரியுமா சொல்றார் கோபால் கோட்சே, அந்த புத்தகத்தை உங்ககிட்ட தரேன், நீங்க படிச்சுட்டு அவர் கொடுங்க. தெளிவா சொல்றார், ஆர்எஸ்எஸ்க்கும் எங்கள் குடும்பத்திற்கும் முழு தொடர்பு, நாங்கள் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் தான் வளர்ந்தோம், அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு. அப்புறம் இன்னொன்று சொல்றார், ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் இருந்தான் என் சகோதரர் காந்தியை சுடுவதற்காக புறப்பட்டார். இதை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், தயவு செய்து நீங்க படிச்சுட்டு நீங்க சொன்னது உண்மை.
வந்து நான் நான் எப்போதுமே வந்து ஐயா வந்து நேரடியான பதில சொல்லவே மாட்டேன்றார்.
இதை பாருங்க, இந்து மகாசபைன்னு சொல்லி நீங்க கடந்து போக முடியாது.
நான் கேட்கறது இந்து மகா சபையினுடைய தலைவர் யாரு?
எங்க கோபால் கோட்சே கோட்சே விட கூட பிறந்த தம்பிங்க.
இந்து மகா சபையினுடைய தலைவர் யார்?
இல்ல இல்ல இப்ப முதல்ல இல்ல இல்ல இப்போ டாபிக் மாறிடுச்சு.
நான் நான் வந்து சொன்னதுக்கு நேரடியான பதிலே இப்ப சொல்ல மாட்டேன்றார்.
டாபிக் இப்போ இல்ல இல்ல இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ல காங்கிரஸ் ஏன் ஆரம்பிச்சதா இல்லையான்னு தான் சொன்னாரு, இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
எங்க நேரடியா பதில் சொல்லிட்டேன்.
இதை ஏன் இப்ப எதிர்க்கிறீங்கன்னு கேக்குறேன்.
அதாவதுங்க, இது வந்து ஒரு பரந்துபட்ட ஜனநாயக நாடு ஒன்று, இது எல்லோருக்குமான நாடு. காந்தியை வந்து சுதந்திரம் கிடைச்சவுடனே நம்முடைய முகமது அலி ஜின்னா அவர்கள் பிரதமராக ப ஜனாதிபதியாக அதிபராக பதவியேற்றுக் கொண்டார்கள். உலக பத்திரிகையாளர்கள் அவரை போய் பதினாலாம் தேதி பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவர் சொல்கிறாரு, இனி இது இஸ்லாம் நாடு என்று அழைக்கப்படும்னு சொல்லிட்டார்.
அன்னைக்கு இரவே உலக பத்திரிகையாளர்கள் நவகாளியில் இருந்தவங்க, இன்னைக்கு பன்னிரெண்டு மணிக்கு உங்களுக்கு சுதந்திரம் வரப்போகுது, நாளைக்கு இதை நீங்கள் இந்து நாடுன்னு அறிவிப்பீங்களா? அவர் ஒரே வரி தான் சொன்னார். பாருங்க, என் பக்கத்தில் என் கால் கீழே ஒரு மனிதன் உட்கார்ந்திருக்கான். யார்? கான் அப்துல் கபார் கான். நான் ஒரு தீவிர இந்து, எனக்கு அதில் மாற்று கருத்து இல்லை. நான் ராமா ராமா என்று எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருப்பேன். அவன் அல்லா அல்லா என்று சொல்லிக் கொண்டு இருப்பான். அவன் அல்லா என்று சொல்வதை நான் அன்போடு கேட்பேன். நான் ராமா ராமா என்று சொல்வதை அவன் ஆசையோடு கேட்டுக்கொண்டிருப்பான். நாங்கள் எப்படி அதை இப்படி சொல்ல முடியும்? அதனால் ஒரே ஒரே என்பது எங்களுக்கு ஒத்து வராது. இது ஒரு மதசார்பற்ற நாடு, இது எல்லோருக்குமான நாடு, எல்லோருக்கும் பொதுவான நாடு, எல்லோரும் சேர்ந்து சுதந்திரம் வாங்கினோம். அந்த கான் அப்துல் கபார் கானுக்கு என்ன பேர் தெரியுங்களாங்க? எல்லை காந்திங்க.
இல்ல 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 நீங்க சொல்றது வரலாறு சொல்றீங்க.
அபா அபுல் கலாம் ஆசாத்துன்னு ஒருத்தர் இருந்தாரு.
இல்ல இல்ல இப்போ
இதுக்கும் இந்த வரலாறுக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு
எங்க இதுதான் வரலாறு.
இல்ல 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 நான் என்ன
என்ன சம்பந்தம் இருக்கு?
இவங்களுக்கு நான் என்ன
கேட்கிறேன்னா, இல்ல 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 இல்ல
இப்ப
சொல்றேன்,
பண
நீங்க சொல்றத பார்த்தா இருங்க,
ஒரே
விரயம் பண விரயம்
ஒரே
விஷயம் சார்.
நேர
கார்த்தி சார்,
ஒரு பதிவு தான்
விரயம்
வெங்கட சகோதரர் வெங்கடேஷ், இருங்க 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 நான் சொல்லிடுறேன்.
நான் சொல்றேன். ஒரே நாடு ஒரே தேர்தல். இப்ப ஐயா என்ன சொல்ல வராங்கன்னா, இருங்க, ஒரே இது நான் சொல்ல பதில் நீங்க சேர்த்து சொல்லுங்க, நீங்க பதில் சொல்லிடுங்க இதுக்கு.
நான் சொன்ன உடனே நீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல இருங்க, நான் சொல்லிடுறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, bjp யில் இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரர் வெங்கடேசன் உள்பட அண்ணாமலை உள்பட எல்லோரும் வரலாறு தயவு செய்து படிங்க. உங்களை கையெழுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், வரலாறை படிச்சுட்டு பேசுங்க.
நான் ஐயா சொன்னதுல ஒரே ஒரு உடன்பாடு என்னன்னு கேளுங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கும் எல்லை காந்தி இவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இப்ப இப்ப இருங்க, இந்தியாவுல இருபத்தெட்டு மாநிலங்களும்
அதான் அதுதான் சம்பந்தம். அப்படி ஒரே நாடுன்னு நீங்க சொல்ல முடியாது. ஒரே நாடு யாருக்கான நாடுன்னு நீங்க சொல்ல வரீங்க, அதை சொல்லுங்க.
இருங்க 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 இரு இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்களும் ஏழு யூனியன் பிரதேசங்களும் இருக்கு. இந்த இருபத்தெட்டு மாநிலங்களில் முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்து அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை வச்சு அவங்க கலைக்கிற மாதிரி இருக்க மாதிரி அவர் சொல்ல வர்றாரு. இப்போ அதுதான் சொல்ல வர்றாரு. இதுக்கும் காந்தி பக்கத்தில் நவகாளியில் உட்கா உட்காந்து கபார்கான் உட்கார்ந்ததுக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
ஆமாங்க, அதான் சம்பந்தமே.
ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு என்னென்ன இம்ப்ளிமேஷன் சொல்லிட்டேன்.
அதான்
பணத்தை மிச்சப்படுத்தலாம், நிர்வாகத்திறன் வந்து சீக்கிரம் சேரவாகும். ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான கனெக்டிவிட்டி நல்லா இருக்கும், அரசு எந்திரம் விரைவாக செயல்படும், மக்களோட நலத்திட்டம் உடனே கொண்டு போய் சேர்க்கலாம். எல்லா விஷயங்களும் நான் நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு வந்து நம்ம வந்து ஒரு எல்லையில ஒரு விஷயத்தை நோக்கி நகர்றோம், அங்கே தேர்தல் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, நீங்க எதுவுமே தொடக்கூடாதுன்றாங்க. ஒரு ஆறு மாசம் எல்லையில நீங்க எந்த இதுவும் பண்ண முடியாது. அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கப்ப எல்லாமே எல்லைகளை விரிவுபடுத்துறதுக்கும் எல்லைகளை பலப்படுத்துறதுக்கான ஒரு கான்செப்ட் வரும். பல விஷயங்கள் இருக்கு. இதுல போய் நவகாளியில காந்தி உட்கார்ந்ததுக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம்னே தெரியல. இப்ப என்ன சொல்ல வரேன்னா, முஸ்லீம் யாருன்னா ஒரு முதலமைச்சராக இருந்து அதை வந்து bjp அரசாங்கம் வந்து த்ரீ பிப்டி ஆர்டிகல் பயன்படுத்தி கலைக்க போறாங்க, அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் வேணாம் அப்படின்னு சொல்ல வர்றாரா? அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லையே இந்தியாவுல. ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு மாநிலத்துக்கு தானே வருது, இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கு தானே வருது.
இல்லை இல்லைங்க, இல்லை ஒரே
அதுல மாற்று இல்லை, bjp மட்டும் தனியா வருதா?
இல்ல அவர் சொல்ற மாதிரி அது அதாவது பெரும்பான்மையான மாநிலங்கள்ல bjp ஆட்சியில இருக்கு. இப்ப கலை இப்ப கலைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அதுவும் சேர்ந்து தானே கலைப்படணும்னு கேட்கிறாரு.
எங்களுக்கு தானே வருது.
சார், உங்களுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது என்னன்னா, அது சர்வாதிகாரத்தை நோக்கி பயணப்படுவது.
இது ஒரு சிம்பிள் லாஜிக். நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா கணக்கு சரியாக வரும். இவங்க வந்து ஒரே நாடுன்ற கான்செப்டே என்னன்னா, அது எல்லாத்துலேயும் தேர்தலை வச்சுட்டு எல்லா த மாநிலங்களையும் bjp ஆட்சிக்கு வரா மாதிரி இவங்க பண்ண முடியும்.
நல்ல கற்பனை இது, இது நல்ல கற்பனை இது.
இல்லை இல்லை இருங்க, கற்பனைலாம் கிடையாது.
இவிஎம் இவிஎம் மிஷினுக்கு வந்துடுறீங்க. அடுத்து
இவிஎம் கையில
இவிஎம் மிஷின் இப்ப இவிஎம்
அடுத்து
வச்சிருக்காங்க சார்.
இப்ப வந்து அப்ப
இவிஎம் வரோம்.
சார் இவங்க இல்ல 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 இல்ல
தெலுங்கானால இவிஎம் மிஷின் வேலை செய்யலையா எங்களுக்கு?
இல்ல இல்ல இன்னொன்னு ஒண்ணு இல்ல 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 இவி இவிஎம் கொண்டு இல்ல இவிஎம் கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி நாலுல.
அப்ப தெலுங்கானால மட்டும் எங்களுக்கு தெலுங்கு இவிஎம் மிஷின் வேலை செய்யலையா? கர்நாடகால எங்க மிஷின் வேலை செய்யலையா?
அப்ப அப்ப யார் அரசாங்கத்துல இருந்தா ரெண்டாயிரத்தி நாலு?
அதாவதுங்க நான் என்ன சொல்ல வரேன், இந்த பாருங்க, கர்நாடகால வேலை செய்யலையான்னு சகோதரர் கேட்கிறார்.
ஆஹ் இப்ப தெலுங்கானாலையும் வேலை செய்யல. இப்ப
கேளுங்க, கர்நாடகா தெலுங்கால சார் நீங்க ஒன்று புரிஞ்சு, இங்கே சவுத் இந்தியாவில் bjp ஒன்றுமே இல்லைன்றது நம்முடைய bjp தலைமைக்கு தெரியும்.
இல்ல இங்கேயே இங்கேயே திமுக தானே வந்தது
இங்கே அந்த வேலை பண்ணோம்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் ஓட்டிங்க வச்சு, இல்லை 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 இதை பாருங்க ஏங்க, இது வரைக்கும் தேர்தல் கமிஷன் வந்து எங்கள் ஆஃபீஸ் பதினேழு பேர் ஒன்றா போய் அன்னை சோனியா காந்தி தலைமையில் மனு கொடுத்தோம்.
இமாச்சல் பிரதேஷ்ல அதே தானா?
இப்போ கூட ஜந்தர் மந்தரில் ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. சகோதரர் வெங்கடேசனுக்கு தெரியும், நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், உங்களுக்கு என்றைக்கும் இவிஎம்மை மாற்றணும்னு ஒரு போராட்டம் தொடர்ந்து நடக்குது. இந்த குளிர் காலத்தில் கூட நீங்கள் இப்போ ஜந்தர் மந்திர் போட்டு பாருங்க, என்றைக்கும் இவிஎம்மை மாற்றணும்னு. என் என் நான் நான் சொல்கிறேங்க, ஆமாங்க, எங்க நாங்கள் நாங்கள் தாங்க கொண்டாந்தாத, இருங்க
ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரையும் நீங்க தான் இருந்தீங்க, நல்லா மாத்திருக்கலாமே. யாருமே ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரையும் இவங்க தான் இருந்தாங்க, நல்லா மாத்திருக்கலாமே.
ரெண்டாயிரத்தி
ஏங்க, நாங்கள் தாங்க கொண்டு வந்தோம், நாங்கள் தான் சொல்கிறோம்.
ம்
ஏன்னா ஜப்பான் தான் அதை தயார் பண்ணான். அவன் சொல்கிறான் இதை மாதிரின்னு சொல்லி.
இல்ல அப்புறம் ஏன் கொண்டு வந்தீங்க?